கடகராசி. ஒரு குருவி இரை எடுக்க ஒன்பது குருவி வாய் திறக்க, ஓர் ஊர் பேச்சு ஓர் ஊருக்கு ஏச்சு என்ற உயர்ந்த எண்ணமும் கற்பனை திறனும் கொண்டவர்கள். பாசமும் நேசமும் எப்போதும் தன்னுடைய இருதயத்திலே வைத்துக் கொண்டிருக்கும். அதை விட உங்களுடைய அறிவு, உங்களுடைய மூளை எப்போதுமே சலவை பண்ணி தான் இருக்கும். இந்த விருச்சக ராசியும் கடக ராசியும் ரிஷபராசியும் பாருங்க, அவங்களுக்கு பிரெயின் எப்போதுமே வாஷ் பண்ணி தான் இருக்கும், தேங்கி இருக்காதங்க. ஏன் தேங்கி இருக்காதுன்னா அப்படியே கொலாப்ஸ் ஆகிட்டே இருக்கும்னு அர்த்தம். ரிஷபத்துல ரோகிணி உச்சம், சந்திரன் உச்சம், ராசிநாதன் கடகம், சொல்ல தேவையில்லை. ராசிநாதன் கடகம், சந்திரன் நீச்சம் விருச்சகம். அப்ப மூணும் மூன்று அந்த முன்னோட்டங்களை பாருங்க, ஒரு நிலையில இருக்காது. ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சி, அன்பு பாசம் உதவி, எது உன்னை மாதிரி இல்லையா? எப்படி உன்னை மாதிரி இல்லையா வெங்கடேஷா, உங்களை மாதிரி இல்லைன்னு சொன்னா கீழே பாருங்க. பிரபுதாஸ் உங்களை மாதிரி இல்லைன்னு சொன்னா போதும், சரண்டட் ஆயிடுவான். கடகராசிக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வீக்னஸ், கடகராசிக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வீக்னஸ், எல்லாத்தையும் அனுசரிக்கக்கூடிய ராசி, பாசத்துக்குரிய ராசி, நேசத்துக்குரிய ராசி, கற்பனை வளங்களுக்குரிய ராசி. மிகப்பெரிய ஞானி இருக்காரு கடகத்துல. கற்பனைக்கு அதிபதி, கற்பனைக்கு மேனேஜிங் டைரக்டர் ஹெச்ஓடியா இருக்கார் ஒருத்தர், தெரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட கடக ராசியில உள்ளவங்க கடல் கடந்து போறது, எங்கே எந்த வகையிலையும் வெளிநாடு போகணும். எந்த காலபுருஷன் நான்கு சுகம் சுகம் துக்கம் எல்லாத்தையும் அனுசரிக்கக்கூடிய ராசி கடகராசி, எல்லாத்தையும் வரவேற்கக்கூடியது. ஆனா இப்படிப்பட்ட குணம் கொண்டவங்களுக்கு இந்த நேரம் இந்த நேரம் எப்படி இருக்குது அதான முக்கியம். இந்த குரோதி ஆண்டு எப்படி இருக்குது, குரோதி ஆண்டு எப்படி இருக்குது? ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் ஃபெயிலியர் போச்சா, ஒன்றும் பண்ண முடியாது. எம்பெருமான் அனுக்கிரகம் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர். ரெண்டரை வருஷம் அஷ்டமத்து சனில கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்தை போயிட்டாங்க, ஒன்றரை வருஷத்தை கொடுத்துட்டாரு.
ஒன்றரை வருஷம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நமக்கு வரக்கூடிய இன்னும் ஒரு வருஷம், நான் என்னை பொறுத்தல ஒரு வருஷம் கூட இல்லை, பத்து மாசம். அந்த பத்து மாதங்களில் பத்து விளைவுகள், பத்து மாதங்களில் பத்து வினை பயன்கள், பத்து மாதங்களில் பல பிரச்சனைகள் எதிர்கொள்ள கண்டிப்பா இருப்பீங்க. ஏதாவது ஒன்று வந்துகிட்டு இருக்கும், ஏதாவது ஒன்று வந்துட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் சால்வ் பண்றதுக்கு ஒரே வழி பிரார்த்தனை தான். நீங்க எங்கே போனாலும் சரி, மீசியை முறுக்கிட்டு எங்கே போனாலும் சரி, அந்த முன்னூத்தி அறுபது டிகிரிக்குள்ள தான் நீங்க வரணும். அந்த முன்னூத்தி அறுபது டிகிரிக்குள்ள நீங்க வந்து ஆகணும். வேற எங்கேயும் நீங்க போக முடியாது. அப்ப போக முடியாதுன்னா அஷ்டமத்து சனீஸ்வரன் நம்ம என்ன பண்றது? அப்ப அந்த தாக்கத்தை குறைக்கணும். அப்ப குறைக்கணும்னா நிச்சயமாக பிரார்த்தனை தான். ராகுவும் கேதுவும் தங்களுக்கு தெரியும், பூர்வ புண்ணியாதிபதி கர்ம பலனை கணக்கிட்டு செய்யக்கூடியவர்கள். அந்த பூர்வ பலனை நம்ம செய்யக்கூடிய தவறுகளை, நம்ம செய்ய அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய தவறுகளை கணக்கீடு செய்து வச்சு எப்படி வருது தெரியுங்களா? அஷ்டமத்து சனி, கண்டகச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி எப்படி வருது தெரியுங்களா? நேயர் பெருமக்கள் கவனமா கேளுங்க. நிழல் கிரகம்னு சாதாரணமா நினைக்கிற நிழல் கிரகங்கள் தான் பெட்டகத்தை கொடுக்கக்கூடியது. நிழல் கிரகம் தான் முத்து ரத்தனத்தை கொடுக்கக்கூடியது. நிழல் கிரகம் தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடியது. அந்த நிழல் கிரகங்கள் தான் பூர்வ புண்ணியத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடியது. அந்த பூர்வ புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது நிழல் கிரகங்கள் தான். ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறுகளை கரெக்டா புள்ளி விவரமாக எழுதி டியூ டு சப்மிட்டட் டு சாட்டிஷன் ஷார்ட் போய் கொடுத்துரும். ரெக்வஸ்டோட மரியாதையை சப்மிட் பண்ணி சனீஸ்வரன் போய் கொடுத்துரும். வச்சுட்டு போ சொல்லக்கூட மாட்டார் அவர். ஃபைலை கொண்டு போகிறோம், ஜிஎம்கிட்ட போய் வச்சுட்டு ஜிஎம் என்ன பையனா சொல்லுவார், வச்சுட்டு அப்படியே பின்னாடி நம்ம வந்துடுறோம். அதே மாதிரி தான் ஜிஎம். அப்புறம் பிஏ பொறுத்தது யார் என்னன்னு ஃபைல் எடுத்துக்க போது தான் என்னென்னு டீட்டெயில்ஸை பார்ப்பார். கர்மாக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, யாருக்கு அஷ்டமத்து சனியை கொடுக்கணும், யார் யாருக்கு ஜென்மச்சனியை கொடுக்கணும், யாருக்கு பாதச்சனியை கொடுக்கணும், யாருக்கு அஷ்டமத்து சனி பாதச்சனியை கொடுக்கறது முக்கியம் அல்ல. அந்த சக்கரத்துல சுற்றி வரும் பொழுது முன்னூத்தி டிகிரில சுற்றி பன்னெண்டு ராசிகளை வரும் பொழுது எந்த பாவகத்துல அவங்களுக்கு நம்ம கனமாக அறைய வேண்டும் அப்படின்னா புரியுதுன்னு நினைக்கிறேன். அஷ்டமத்து சனி யாருக்கு அதிகமா பாதிப்பு? கடகராசி, அடுத்தது விருச்சக ராசி, அடுத்தது மீன ராசி. ஏன் மூணுமே ஜலம் சம்பந்தப்பட்ட ராசி, சந்திரனுடைய ராசி, சந்திரனுக்கு அந்த அந்த சந்திரனுடைய மனசுக்கு சம்பந்தப்பட்டது ஜலம்.
அப்போ அவங்க அப்படி இருக்கும்போது என்னாகும்? மேக்சிமம் பாருங்க, சூரியனும் சனியும் பகை கிரகம் அல்ல. சூரியனும் சனியும் பகை கிரகம் நம்ம சொல்றோம், ஆனா அது பகை அல்ல. அவர் அப்பா, அவர் பிள்ளை. பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு. அதே சமயத்துல சந்திரனும் சனியும் நீங்க ஒண்ணு சேர்க்கவே முடியாது. சந்திரனையும் சந்திர திசையும் சனி திசையும் உங்களுக்கு வரும்போது நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல வாங்க. சந்திர திசையில சனி புத்தில, சனி திசையில சந்திர புத்தி யாராவது நல்லா இருந்தோம்னு சொல்லுங்க, உங்களுக்கு நான் உங்களுக்கு தட்சணை தரணும். இல்லைன்னா என் குருகுலத்துக்கு நீங்க அன்னதானத்துக்கு ஏத்துக்கிறணும். அப்படிப்பட்ட மூர்க்க குணம். சந்திரனை பார்த்தாலே பிடிக்காது. விஷமிங்கிறாங்க பார்த்தீங்களா, விஷமிங்கிறாங்களா, இல்லீகலுக்கு தலைவன் சொல்றோம்ல, அப்ப எப்படி இருப்பாங்க? அந்த மாதிரி இந்த மனசுக்குள்ள இருக்கிறத பூரா அப்படியே கசக்கி எடுக்கக்கூடிய. அதனாலதான் சுவாமி அடிக்கடி சொல்லுவேன், மகர ராசி திருவோண நட்சத்திரமும் சரி, அவிட்ட நட்சத்திரமும் சரி, உத்திராட நட்சத்திரமும் சரி, கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசமும் சரி, பூசமும் சரி, ஆயிலையும் ஒன்று சேர்க்காதீங்க. தயவு செய்து ஒன்று சேர்க்காதீங்க. அதுக்கு மேலே விளக்கு வேணும்னா நீங்கள் ஃபோனில் வாங்க. ஏன்னா அவங்க கேமராமேன் சத்தம் போட்டுருவார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பொருத்தம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைப்பாரு புது வருஷத்தை பேசுறதுக்கு. ஏன்னா அந்த கேரக்டர் வைஸே சொல்லுவார். அந்த கேரக்டர், அவங்களுடைய கேரக்டர் வந்து அவ்வளவு மோசமான கேரக்டர். அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்ப கடகராசி அஷ்டமத்து சனி எப்போது எப்படி பாதிக்கும்? அந்த கணக்கீடு செஞ்சு எழுதும் பொழுது சனீஸ்வரன் கடகத்துக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுப்பார். கடகத்துக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுப்பார். மிதுனமோ அடுத்து வரக்கூடிய சிம்மமோ இல்லை கன்னியோ அதெல்லாம் நார்மலா இருக்கும். ஏன்னா அந்த தசாபுத்திகளும் ஒத்துழைக்கணும். ஒரு அஷ்டமத்தி சனி நடக்கும் பொழுது தசாபுத்தி கரெக்டா ஒத்துழைக்கணும். அஷ்டமத்தி சனி நடக்கும் பொழுது தசாபுத்தி கரெக்டா இருக்கணும். அந்த நேரத்துல சந்திரயில ரா சந்திர திசையில ராகு புத்தி, ராகு திசையில சந்திர புத்தி, சனி திசையில சந்திர புத்தி, சந்திர புத்தி, சந்திர திசையில சனி புத்தி, கேதுல சந்திரன் நடந்தால் இறைவன் தான் காப்பாற்றணும். அந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமத்து சனி பயப்பட வேண்டியதில்லை, புளிஞ்சிருவாரு, நல்லா கொடுப்பார். எதுக்கு சனீஸ்வரன் இப்படி எல்லாம் செய்யறாருன்னா, நமக்கு வாழ்க்கையை கத்துக்கிறதுக்கு, பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்கு.
வாழ்க்கையை முன்னேறுவதற்கு என்னென்ன தகுதி இருக்குதுங்கிற அந்த தகுதியை நிர்ணயம் பண்றதுக்கு நமக்கு எல்லாத்தையும் நமக்கு செக்கப் பண்ணி கொடுக்குறார். செக் லிஸ்ட், அந்த செக் லிஸ்ட் தான் அவர், செக் லிஸ்ட் தான் அவர் நமக்கு. அதனால நிச்சயமாக முன்னாடி சொன்ன மாதிரி கடகராசி நேயர்களுக்கு பிரார்த்தனை எப்போதுமே வாராகி அம்மன் மறக்கவே மறக்காதீங்க. கடகராசி நேயர்களுக்கு வாராகி அம்மன், கற்கடேஸ்வரர் நல்லா வழிபடுங்க. குரு வழிபாடும் பண்ணுங்க. பழனியை மறக்காதீங்க, பழனியை மறக்கா பழனி வெம்பதியை மறக்காதீங்க. அப்படியெல்லாம் மறக்காம கண்டிப்பா நீங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த குரோதி ஆண்டு துன்பம், துயரம், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சிட்டு நிச்சயமாக இந்த குரு பயிற்சி வரும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒன்னஞ்சு குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒன்னஞ்சு குரு பயிற்சி உங்களுக்கு மிக அற்புதமாக அமையும். ஏன்னா உங்க ராசிக்கு கண்டிப்பாக அவர் நல்ல இடத்துக்கு வர்றாரு. எப்படி நல்ல இடம்? லாபாதிபதி, லாபாதிபதி. அப்ப லாபாதிபதி இருக்கும்போது உங்களுக்கு அந்த லாபத்தினுடைய பாவகத்தன்மையை மாற்றக்கூடாது, நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப அது கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். தாய் தந்தையருக்கு வழிபாடு. பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும், கண்கள் இன்றி இமைப்பதை மறந்தாலும், நற்ற வைத்தவர் உள்ளிருந்தவங்க நமசிவாயத்தை நான் மறவேனே என்று கூறி கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி இந்த புத்தாண்டுல ஒரு உற்சாகமான ஆண்டாக உங்களுக்கு மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.